அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில், இன்றைய காணொளி அதுதான். இப்போ நம்ம பார்த்துக்கு இருக்கிறது ஆவுடையார் கோவிலில் முகப்பில் இருக்கக்கூடிய சிலைகள், தெய்வ திருவுருவ சிலைகள். இந்த கோவிலை பற்றி சிறப்பாக அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னாக்க நிறைய சிறப்புகள் உள்ள ஒரு ஆலயம். ஆனால் குறிப்பாக நமக்கு மாணிக்க வாசகர் இருக்கார்ல, அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் வந்துட்டு உபதேசம் பெற்ற ஸ்தலம். அதாவது சிவபெருமானே குருவா இருந்து அவருக்கு உபதேசம் வழங்கிய ஒரு இடம்தான் இந்த ஆவுடையார் கோயில். இப்போ வந்துட்டு திருவாசகம் எழுதப்பட்டது இங்கே தான், இந்த ஸ்தலத்தில் தான். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தம்போது, இந்த இடம் சிவனுக்கு லிங்க வடிவம் இங்கே இல்லை, ஆவுடை மட்டும்தான் இருக்குது. அதனால தான் ஆவுடையார் கோவில். அதே மாதிரி இங்கே இருக்க இறைவனுடைய பெயர் வந்துட்டு ஆத்மநாதர். ஆத்மநாதர்னா நமக்குள்ள இருக்க ஆத்மா, இறைவன் ஆத்மா வடிவத்தில் இருக்கிறதுனால இங்கே அவருக்கு பேர் ஆத்மநாதர். அவருக்கு உருவம் இல்லாத, ஆத்மாவுக்கு உருவம் இல்லையா, அதே மாதிரி ஆத்மநாதர் இங்கே உருவம் இல்லை. அதுக்கு பதிலாக மரக்கான்னு சொல்லுவோம். அதாவது நெல் அளக்கக்கூடிய ஒரு படி, அந்த மாதிரி உள்ள ஒரு பொருளை தான் அந்த ஆவுடை மேலே வச்சு அதுக்கு தான் இங்கே லிங்க வடிவமாக இங்கே வணங்கியிருக்காங்க. அதுபோக சிற்பங்கள் அனைத்தும் அற்புதமான, அதாவது காண கிடைக்காத சிற்பக்கலை நுணுக்கமான ஒவ்வொரு சிற்பங்களும் உயிருள்ள ஒரு ஜீவனை நேரில் பார்த்த மாதிரி அதி அற்புதமாக சிற்பக்கலை உள்ள ஒரு ஆலயம். ஒரு மனிதனுடைய காலில் நரம்பு எப்படி தெரியுமோ அந்த அளவுக்கு அது நுண்ணியமாக அந்த நரம்பு, நெகம், அதே மாதிரி பெண்களுக்கு வந்து தலைமுடி, தலை பின்னல், இது எல்லாமே நகைகளாக, நகை டிசைனு, காலணி, இது எல்லாமே நேச்சுரலாக உண்மையாக தத்ரூபா ஒரு உயிருள்ள ஒரு மனிதனையோ ஒரு உருவத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு அதிநுட்பமான சிற்பங்கள் உள்ள ஒரு ஆலயம். இப்போ நாம் பார்த்துக்கிருக்கிற இடம் வந்துட்டு உள்ள கோவிலுக்குள்ளே உள்ள இந்த சிற்பங்கள்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா? இந்த இடம் இப்போ இந்த காட்சி வந்துட்டு இது வந்துட்டு மாணிக்க வாசகருடைய உருவம், திருவுருவம். இது அவர் உபதேசம் பெறுறதுக்கு முன்னாடி அவர் மந்திரியாக இருக்கார் பாண்டிய நாட்டில். அப்போ அவருடைய வடிவம்தான் இந்த வடிவம். இங்கே வந்து குருவா சிவன் அவர் தரிசனம் பண்ணுறாரு. சிவன் அவருக்கு குருவா இருந்து உபதேசம் பண்ணுறார். உபதேசத்துக்கு அப்புறம் ஒரு சன்னியாசி வடிவத்தில், அதாவது ருத்ராட்சம் போட்டு முடியெல்லாம் எடுத்து ஒரு சன்னியாசி வடிவத்தில் இது உபதேசத்துக்கு அப்புறம் உள்ள வடிவம். இது ரெண்டும் நடந்த இடம் இந்த ஆவுடையார் கோவில். இது மூலவர் சன்னதி. இது ஆத்மநாதர் இருக்கக்கூடிய சன்னதி, மூலஸ்தானம் இதுதான். ரொம்ப சக்தி வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு இடம். அதுவும் ஒரு யோக கலாச்சாரத்தில் வர்றவங்களுக்கு உபதேசம், மாணிக்கவாசகர் உபதேசம் பெற்ற இடம். இங்கே இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்கவாசகருக்கு இங்கே தனி சன்னதி. அதைத்தான் இப்போ நாம் பார்த்துக்கிருக்கோம். அன்றைக்கி நாங்கள் போயிருக்க அன்னைக்கு வந்துட்டு மாணிக்கவாசகருக்கு ஏதோ ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு அவருக்கு சிறப்பு அலங்காரம்லாம் பண்ணி சிறப்பு அபிஷேகம்லாம் முடிஞ்சு நல்ல ஆராதனைலாம் நடந்தது. அன்னைக்கு நாங்களும் அங்கே கலந்துக்கிட்டோம். நம்மளோட சுவாமி நம்மளோட ஏற்கனவே பயணிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த சிலையெல்லாம் பாருங்க, குதிரையில் ஒரு வீரன். இதெல்லாம் நேச்சுரலாக ஒரு குதிரையை இன்னைக்கு நாம் வந்துட்டு ஒரு மண் சிற்பமாக இருக்கட்டும், மர சிற்பமாக இருக்கட்டும், அதுவே அவ்வளவு ரொம்ப சிரமப்பட்டு செய்யணும். அன்னைக்கு கல்லில் துளியும் ஒரு சின்ன ஒரு தவறு கூட இல்லாமல் அப்படி அதி அற்புதமாக செய்யப்பட்டிருக்கு. அந்த மண்டபத்தில் மேலே பார்த்தீங்கன்னா 12 ராசிகளும் கல்லிலேயே வடிவமைச்சு சங்கிலியும் அந்த கல்லிலே ஒரே கல்லில் சங்கிலியும் செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி அற்புதம் நிறைஞ்ச ஒரு இடம் தான் ஆவுடையார் கோயில். இது கோவிலோட பின்பகுதியில் இந்த பிரகாரம் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, வெளிப்பிரகாரம், அதில் இருக்குது இந்த மண்டபம். அதில் இருக்கக்கூடியதான் இந்த சிற்பங்கள் எல்லாம்.
இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அந்த காட்சி எதுனாக்க, மாணிக்கவாசகர் சிவனை குருவா இருந்து, சிவன் குருவா இருந்து அவருக்கு உபதேசம் செய்யப்பட்ட காட்சியை தான் இங்கே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி சிற்பங்களாக வடிவமைச்சு காட்டியிருக்காங்க. நேராக வந்துட்டு உபதேசம் வாங்குற இடத்துல மாணிக்கவாசகர், உபதேசம் கொடுக்குற இடத்துல குருவா சிவனும். இதுதான் குருந்த மரம். தலை விருட்சமாக இருக்கக்கூடிய இந்த குருந்த மரத்தில் தான், இந்த குருந்த மரத்து அடியில் தான் சிவன் அவர் குருவாக பாவிக்கிறாரு. இப்போ நம்மளோட சேது சுவாமிகள் வந்திருந்தாங்க இல்லையா, 2-3 ஊருக்கு பயணிச்சிருந்தவங்களோட அவங்க தியான நிலையில் அங்கே இருக்காங்க. அந்த மண்டபத்தோட ஒரு அந்த வாரம் சொல்லி சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது உண்மையிலே ஓட்டு வாரமா கல் வாரமா அப்படின்னே தெரியாது. அவ்வளவு அற்புதமான இடம். கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய இடம். அனைவரும் ஒரு முறையாவது சென்று வாருங்கள்.